யாழ்ப்பாணம் ஆனைக்கோட்டை உயரப்புலத்தை பிறப்பிடமாகவும் பிரித்தானியா லண்டனை வதிவிடமாகவும் கொண்டிருந்த அருமைராஜா கந்தையா அவர்கள் 24-9-2024 செவ்வாய்க்கிழமை அன்று லண்டனில் இறைவனடி சேர்ந்தார். அன்னார் காலம் சென்றவர்களான கந்தையா செல்லம்மா தம்பதிகளின் அன்பு மகனும், காலம் சென்ற காராள சிங்கம் அழகேஸ்வரி தம்பதிகளின் அன்பு மருமகனும், சிவாஜினி சுமதி அவர்களின் அன்பு கணவரும், வாகீசன் பாதுரி தட்ஷாயினி தக்ஷி ஆகியோரது அன்பு தந்தையும், தர்மராஜா காலம் சென்ற புஷ்பவதி மற்றும் லீலாவதி சண்முகதாஸ் கமலாவதி சிவதாஸ் விஜயராஜா யோகராஜா ஆகியோரின் அன்பு சகோதரரும், கிருபாகரன் ராஜன் ஆகியோரின் அன்பு மாமனாரும், அதிரா தியா ஜெய்வின் லாரா ஆகியோரின் அன்பு பாட்டனும், சிவகுமார் நந்தினி உதயகுமார் ரஜினா ராஜ்குமார சாந்தி வதனி ஸ்ரீதரன் ஆகியோரின் அன்பு மைத்துனரும், காலம் சென்றவர்களான மல்லிகாதேவி குஞ்சிதபாதம் ராமச்சந்திரன் மற்றும் ரஜினி இந்திரலிங்கம் லீலாமணி பாக்கியலட்சுமி சரோ ஆகியோரின் பாசமிகு மைத்துனரும் ஆவார். இவ்வறிவித்தலை உற்றார் உறவினர் நண்பர்கள் அனைவரும் ஏற்றுக் கொள்ளுமாறு கேட்டுக் கொள்ளப்படுகின்றீர்கள். தகவல் குடும்பத்தினர் அன்னாரது இறுதிக்கிரியைகள் மற்றும் தொடர்புகளுக்கு டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸை பார்வையிடுங்கள்.
உங்கள் உறவுகளின் மரணங்கள் மற்றும் நினைவு தினங்களை அறிவித்தல் சமூகத்தில் பார்வையிட அறிவித்தல் சமூகம் சேனலை சப்ஸ்கிரைப் செய்து உங்கள் துயரங்களை தொடர்ந்தும் பகிர்ந்து கொள்ளுங்கள்.